Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி பொரி வச்சு தான் பன் தோசை செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த பன் தோசையோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சொல்ல வார்த்தையே இல்லை, அப்படி ஒரு டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு பொரி எடுத்துகிட்டு இந்த பொரியை மிக்சி சாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோட கூட அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு இப்போ இதோட 3/4 கப்பு அளவுக்கு நல்லா தயிர் எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ மிக்சி சாரை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு இருக்கணும் மாவு பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மாவை நல்லா தோசை மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதோட கூட பார்த்தீங்கன்னாக்கா பொடியாக நறுக்கின 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதையுமே நல்லா வதக்கி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் ஒரு பெரிய கேரட்டை துருகி வச்சுருக்கேன். இப்போ அந்த கேரட்டையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லாவே வதக்கி விடுங்க, உப்பு சேர்த்துட்டு. இப்போ இதில் நீங்கள் பீன்ஸு, கேப்சிகம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை விட கூட சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து விட்டுட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. மாவு கரெக்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போது ஒரு வாணலி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு கரண்டியாக நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே மூடி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ஒரு கிட்டத்தட்ட 3-3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுக்கணும். ஃபுல்லாக வச்சிடாதீங்க, உள்ளெல்லாம் வெந்து வராது. மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சுட்டு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
நல்லா பொசு பொசுன்னு சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இன்ஸ்டண்ட்டான பன் தோசை ரெடி பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.